இந்தியாவில் பொது தனியார் கூட்டாண்மை மாதிரியின் கீழ் ஒரு தனியார் கூட்டமைப்பின் தலைமையில் உள்நாட்டிலேயே முதல் முறையாக உருவாக்கப்பட்ட வணிக புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் ஏவ உள்ளது. இந்தியாவின் முதல் இஓ செயற்கைக்கோள் விண்மீனை உருவாக்கி இயக்குவதற்காக பெங்களூருவை தளமாக கொண்ட பிக்சல் ஸ்பேஸ் தலைமையிலான கூட்டமைப்பை இந்திய தேசிய விண்வெளி ஊக்குவிப்பு மற்றும் அங்கீகார மையம் தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த கூட்டமைப்பு ஐந்து ஆண்டுகளில் பனிரெண்டு செயற்கைக்கோள்களை உருவாக்கி உள்கட்டமைப்பை உருவாக்கி தரவை வணிகமயமாக்கும். இந்த விண்மீன் தொகுப்பில் உயர் தெளிவுத்திறன், பரந்த பாதுகாப்பு கொண்ட பல்வேறு செயற்கைக்கோள்கள் இருக்கும். இதில் செயற்கை துளை ரேடார் மற்றும் ஹைப்பர் ஸ்பெக்ட்ரல் செயற்கைக்கோள்கள் அடங்கும். உருவாக்கப்பட்ட செயற்கைக்கோள்கள் காலநிலை மாற்ற கண்காணிப்பு, பேரிடர் மேலாண்மை, விவசாயம், உள்கட்டமைப்பு, கடல்சார் கண்காணிப்பு, தேசிய பாதுகாப்பு, நகர்ப்புற திட்டமிடல் ஆகியவற்றிற்கான பகுப்பாய்வு, தயார் தரவு மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட சேவைகளை வழங்கும் மற்றும் புவிசார் நுண்ணறிவுக்கான உலகளாவிய தேவையை பூர்த்தி செய்யும். இந்த முயற்சி தரவு இறையாண்மையை உறுதி செய்வதோடு வெளிநாட்டு செயற்கைக்கோள் தரவுகளை சார்ந்திருப்பதை குறைக்கிறது. இன்ஸ்பேஸ் என்பது விண்வெளித்துறையின் கீழ் உள்ள சுயாதீன நிறுவனமாகும். இது செயற்கைக்கோள்கள், ஏவுதள வாகனங்கள் மற்றும் விண்வெளி சேவைகளில் தனியார் துறை பங்களிப்பை செயல்படுத்துகிறது. இது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுக்கு இடையே ஒரு இணைப்பாக செயல்படுகிறது.